Hi friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி kitchen tips and tricks தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கத்தி வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிற டிப்ஸும் எப்படி ஷார்ப்னஸ் பண்ணுறதுங்கிறதும் பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் இருக்க தக்காளி பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்று எடுத்துகிட்டு மேலே இருக்க மேல் பாகத்தை மட்டும் நம்ம இந்த மாதிரி நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற அரை ஸ்பூன் சால்ட்டு மட்டும் நீங்கள் போட்டுட்டு இந்த கத்தியை இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நம்ம கத்தியில் நல்லா இருக்க அந்த அழுக்கெல்லாம் ஈஸியாக டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் ஆகியும் வந்துடும். கத்தியும் ஷார்ப்னஸ் நல்லா சூப்பராக இருக்கும். எந்த ஸ்மெல்லும் கத்தியில் இருக்காது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நம்ம ஈஸியாக கத்தியும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. டிஷ்யூ பேப்பரில் நம்ம இந்த சால்ட்டு வச்சு தேய்ச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஈஸியாக டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு கத்தியுமே இதே மாதிரி க்ளீன் பண்ணிடுங்க. டிஷ்யூ பேப்பரில் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் இருந்துச்சுன்னா ட்ரையாக இருக்க காட்டன் கிளாத் எடுத்து அதை இந்த மாதிரி தொடச்சி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த ஈரப்பதம் இருக்காது. கொஞ்சம் நேரம் நல்லா அந்த ஈரமெல்லாம் ட்ரை ஆனதையும் அப்புறம் நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, சாம்பார் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் இதெல்லாம் அரைச்சி வச்சுருப்போம். அதில் வண்டு பூச்சிலாம் சில சமயம் வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததும் நல்லா ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா ஃபேன் போட்டு ஆற வச்சுருங்க. நல்லா கூல் ஆனதையும் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி சால்ட்டு கொஞ்சம் மேலே போட்டுருங்க. போட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை கரண்டி வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதில் கொஞ்சம் சென்டர் பகுதியில் லைட்டாக ஒரு ஸ்பூனில் எடுத்து விட்டு பள்ளம் பள்ளம் மாதிரி நீங்கள் எடுத்து விட்டுட்டு அதில் ஒரு ட்ரை சில்லியோ இல்லை இந்த மாதிரி பிரியாணி இலை இருந்தாலும் நீங்கள் போட்டு இந்த மாதிரி நல்லா மூடி வச்சுடுங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் குக்கிங்க்கு தேவையான மசாலா மட்டும் நீங்கள் ஒரு சின்ன கண்டெய்னர் பாக்ஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. மீதியை இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி நல்லா வச்சிட்டிங்கன்னா 3 மாதம் 6 மாதம் ஆனாலும் இதே மாதிரி வாசனை போகாமல் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். கவுண்டர் டாப்பில் நம்ம சில சமயம் ஆயிலில் நம்ம ஊற்றும் போது கீழே சிந்திடுவோம். அதை ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி நார்மலாக நீங்கள் முகத்துக்கு போடுற பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டு விட்டுருங்க. நான் ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிடுச்சு, அதனால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
நீங்கள் கொஞ்சமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் லைவாக தான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த டிஷ்யூ பேப்பரை வச்சு இந்த மாதிரி லைட்டாக தொடச்சி கொடுத்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயில் இருந்த இடமே தெரியாமல் அப்படியே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கும் எவ்வளோ நீட்டாக இருக்குது. எந்த இடத்துல ஆயில் இருந்ததுன்னே தெரியல, கரை தெரியாமல் பளிச்சுன்னு போயிடுச்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்ம குக்கர் கைப்பிடியில் இந்த மாதிரி லூஸாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி இருக்கிறத நம்ம எப்படி நம்ம நல்லா டைட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்க்ரூவை நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். கழட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பூண்டு பல் எடுத்துக்கோங்க. நம்ம கொலுசுக்கெல்லாம் போடுற அதே மெத்தடு தான் ஃப்ரெண்ட்ஸ். கொலுசு தோடு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி தான் நம்ம போடுவோம். அதே மாதிரி இந்த ஸ்க்ரூவையும் இந்த பூண்டு பல்லில் நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து திருகி எடுத்துக்கோங்க. திருகி எடுத்துட்டு இந்த மாதிரி அந்த ஸ்க்ரூவை எடுத்து இந்த மாதிரி நல்லா திருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நல்லா 2-3 டைம் இந்த மாதிரி திருகி கொடுங்க, சுற்றி கொடுங்க. சுற்றி திருகி எடுத்துட்டு இப்போது இதை வந்து அப்படியே நம்ம குக்கர் கைப்பிடியில் வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடு உங்களுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் நம்ம கொலுசுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், குக்கருக்கு நம்ம கைப்பிடிக்கும் நம்ம யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் நான் போட்டுக்குவேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னோடய குக்கர் கைப்பிடியும் இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நான் இந்த மாதிரி பூண்டு புல் வச்சு நான் போட்ட பின்னாடியே அந்த கைப்பிடி நல்லா ஏர் டைட்டாக சூப்பராக இருந்தது. கொஞ்சம் கூட அந்த கேஸ்லாம் எதுவுமே லீக் ஆகலை. அந்த கைப்பிடி லூஸாக இருந்துச்சுன்னா கேஸ் லீக் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட லீக்கேஜ் ஆகாது. நான் சொல்லியிருக்க இந்த 4 டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.